எப்படியோ எனக்கு இப்போ சாமி வந்துடும் பொழுது நான் எங்கேயோ ஒரு மூலையில் எரி வேலை செய்கிற அன்புமணி மணி நினச்சிக்கிறதே மாதிரி ஏமா கை தட்டுக்குமா எல்லாரா அவளை இருங்க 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 கூடாதுங்க அவளை இருங்க ஒரு நிமிஷம் ஒரு ஒரு செகண்ட் இருங்க ஏங்க நான் என்னங்க பண்ணுவேன் பாமக நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் உயர்ந்த உலகமெல்லாம் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கும் எப்படியோ நான் யாரோன்னு நினச்சுக்கிறேன் தெய்வமே நீங்களும் சாதாரணமாக உங்கள் அப்பா எவ்வளவு பெரிய ஆளுங்க உலகமே கொடி கட்டி வள்ளலாரிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தெய்வம் மாவீரன் எங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க எங்கள் சர்க்கிளில் எங்கள் குரூப்பில் எல்லாருமே அவருக்கு தாங்க எங்களுடைய ஓட்டு பாட்டாளிக்கு நாட்டு இல்லை பஞ்சமே இல்லை எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருமான தத்துவத்தின் தலைமகனான உலகத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா என்னுக்கும் என்று இளைஞர் அவர் என்றும் பதினாறு மாபெரும் மருத்துவர் ஐயாவர்கள் சொந்த வந்து மன்னிச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியாம யாரோட அன்புமணி அவர்களுடைய மகள் நம்முடைய ராமதாஸ் ஐயாவுடைய பேத்தி நல்ல உயர்த்துள்ள முனைத்த அவங்க தாய் தான் கொடுத்து அனுப்பு உங்கள் உங்க பாதத்தை வணக்கிறேன் உங்க அப்பாவுடைய பாதத்தை வணக்கிறேன் அவங்களெல்லாம் நான் எந்த ஜென்மத்தில் பார்க்க முடியும் கிட்ட நெருங்க முடியுமா இவங்களால அப்படிப்பட்ட அன்புதய்வம் வருகி தந்து அடியானுக்கு அன்பளிப்பு கொடுத்தது உங்க ஆசீர்வாதம் எனக்கு பண்ணு நீங்க இல்லம்மா உண்மையாவே நீங்களாம் ஒரு பெரிய இடத்து குழந்தைங்களாக இருந்தாலும் எவ்வளோ பணிவா இருக்கிறீங்க என்ன தவம் செய்து ஒரு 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 மனிதன் வாழ்கிறான் என்றால் ஒரு சில ஒரு ஒரு நாலு வீட்டுக்கு தெரிகிற மாதிரி வாழணும் இல்ல நாலு மாவட்டத்துக்கு தெரிகிற மாதிரி வாழணும் நாலு கிராமத்துக்கு உலகம் உலகத்துக்கெல்லாம் தெரியுங்கள் ஐயாவுடைய புகழ் ராமதாஸ் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாபெரும் மேதை மாபெரும் பேச்சாளர் இன்றைக்கு வணங்க முடியவர் துரியோதனம் மட்டும் வணங்க முடியும் நினைச்சு போறீங்க அவர் ஒரு சிறந்த ஒரு படைப்பாளி ஒரு போராளி அப்படிப்பட்ட நம்முடைய ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவருடைய மகளார் அன்புமணி அவர் எல்லாரிடத்திலையும் அன்பு செலுத்துறதுனால தான் மணிக்கு இடம் கொடுக்க மாட்டார் அன்புக்கு மட்டும்தான் இடம் கைத்தட்டுங்க எல்லாரும் அப்படிப்பட்ட அன்பு அவர் பேரை சொன்னாலே வரும் நமக்கு எல்லாம் தெம்பு அவரை நம்பி நாமெல்லாம் ஓட்டு போட்டா இந்த நாடே வல்லரசு நாடாக மாறும் மாற்றி காண்பிப்பார் வருங்காலத்தினுடைய வண்ணி சிகாமணி மாபெரும் சத்திரி வீரர் எல்லாம் பார்க்க மாட்டார் தானா அவரு எல்லோரும் சமத்துவமாக வாழ வேண்டும் யாரா இருந்தாலும் வீரிட்டு பேசக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம்படைத்தீர்கள் கூட நாயகன் தலைவன் வாழ்க அன்புமணி ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வாழ்க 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 வாழ்க்க ஒரு ஆண்டு வாழ்க்கை ஒரு ஆண்டு நீ நல்லா தீர்க்காயிசா இருக்கணும் இப்படி ஒரு போட்டோ இடம்பா ஏமா என்னப்பா அது போல செல்லுல்லாம் வச்சிருங்க இதெல்லாம் எனக்கு எப்படா கிடைக்குமாப்பா அந்த ஐயோ நீ அன்புமணி அவன் என்ன என் உள்ளமெல்லாம் துடிக்குதே நான் யாரோ ஒரு புள்ள நினைச்சிருந்தேன் உண்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி தாய் நல்லா தீர்க்காயசா எங்கடா பார்த்தா கூட எங்கடா வேண்டிக்க ஒரு புரோகிராம் என்னையும் கூட நல்லா வந்து பண்ணிவிடுவோம் ரொம்ப சந்தோஷம் தீர்க்காய்சா இருக்கணுமா தீர்க்காயசா இருக்கணும் நல்ல பதவி புகழ் தேர்வோடு சீர்வாடும் வாழ்ந்தாலும் மறைந்தாலும் சொல்ல வேண்டும் இவர் போல யாரு என்று ஊர் சொல்ல வேண்டும் கைத்தட்டு அவங்க இறங்கி வந்து கொடுத்துருப்போம்